திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் விநாயகர் தேர் திருப்பணிகள் முடிவடைந்து திருவிழாவிற்கு தயார் நிலை, அனைத்து தேர்களும் தயார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் பிரசித்தி பெற்ற 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலின் சித்திரை பிரமோற்சவ விழாவின் சுவாமிகள் மாடவீதி உலா வருவதற்கென ஸ்ரீ விநாயகர், வேதகிரீஸ்வரர், திரிபுர சுந்தரி அம்மன், முருகர், சண்டிகேஸ்வரர் என 5 சுவாமிகளுக்கு பஞ்ச ரதங்கள் உள்ளது. இத்தேர்கள் சித்திரை திருவிழாவின் 7ஆம் நாள் மாடவீதியில் உலா வரும். இந்நிலையில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த விநாயகர் தேர் பழுதடைந்து இருந்த நிலையில் தேரினை புனரமைக்க வேண்டுமென ஆன்மீக அன்பர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து இந்து சமய அறநிலையத்துறை மூலம் 14,90,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தேர் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த 40 நாட்களாக நடைபெற்ற திருப்பணிகள் முடிவடைந்த நிலையில் இன்று காலை ஸ்தபதி மோகன் மற்றும் ஸ்தபதி கோபால் ஆகியோருக்கு தேருக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். வருகின்ற சனிக்கிழமை அன்று சித்திரை பெருமாள் பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதற்கான அனைத்து தேர்களும் பராமரிப்பு பணிகள் முடிவுற்று தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் இந்து முன்னணியின் காஞ்சி கோட்ட செயலாளர் RT மணி உட்பட ஆன்மீக அன்பர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மாததுவாகி மயக்கமெய்தியும் மூதல மதலிற் புரண்டு கொண்டு அலறியும் காவியம் எய்தினர் பாவம் எய்தவும் பதஞ்சலிக்கு அருளிய பரமநாடக என்று இதம் சலிப்பு எய்த பொலி தரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய்.